ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று சுப்பிரமணிய புஜங்கம் தமிழில் உங்களுக்கு திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய இன்னிசை பாமாலையுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் Srinivasan Viswanathan. Today I am going to present you Subramanya Bhujangam in Tamil along with Mrs. Revati Sankaran music and song. Thank you very much for supporting me. Vetrivel Murunu Karohara, Vallimanala Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
Vetrivel முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். ஐயுந்தி மெய் நொந்து பொறியைந்தும் ஓய்ந்தே அறிவின்றி உளமஞ்சி உயிர் மங்கு போதே நெய் நின்ற வடிவேல செந்தூரையாரே நினையன்றி எனையஞ்சல் எனுமாவலாரே எனுமாவலாரே. ஐயுந்தி மெய் நொந்து பொறியைந்தும் ஓய்ந்தே அறிவின்றி உளமஞ்சி உயிர் மங்கு போதே நெய் நின்ற வடிவேல செந்தூரையாரே நினையன்றி எனையஞ்சல் எனுமாவலாரே எனுமாவலாரே.
கோயம்புத்தூரை சேர்ந்த கவியரசர் அருளிய சுப்பிரமணிய புஜங்கம் தமிழில் இப்பொழுது பகுதி 18 விளக்க உரை. கோழை மேலிட்டு உடல் நலிந்து ஐம்பொறிகளும் வலி கொட்டு அறிவு தடுமாறி உள்ளம் நடுங்கு கண்டு உயிர் மங்கும் போது குருதி பசை கொண்ட வடிவேலனை உடைய செந்தூரானை உன்னையன்றி யார் எனக்கு அபயமளிக்க வல்லவர் என்ற அழகிய கருத்தினை உடைய இந்த பாடலை கொடுத்த கோயம்புத்தூரை சேர்ந்த கவியரசுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த இனிய தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.